எப்போதுமே வந்து ஒரு வண்டி போகணும்னா இரண்டு மாடுகள் அப்படின்னு உதாரணமாக வச்சோம்னா ரெண்டு ஒன்று போல தான் பயணம் பண்ணணுங்கிறது கிடையாது. ஒன்று ஏற்ற இறக்கமாக இருந்தால் தான் வாழ்க்கை அப்படிங்கிறது. ஒன்று போல பயணம் பண்ணால் கூட அங்கே சின்ன ஒரு வித்தியாசம் அப்படிங்கிறது இருக்கும். நீயா நானாங்கிற போட்டி தான் இருக்கும். இன்னைக்கு நிறைய பேரோட வாழ்க்கையில் ரெண்டு பேரும் ஒரே லைஃப் லீட் பண்ணுறாங்க, ஒரே படித்தம் இருந்தது அப்படின்னா கூட தனக்கு நிகர் யாரும் இல்லை அப்படிங்கிற ஒரு தன்மை தான் இருக்குது. சில ஜாதகங்கள் ஒத்து போகும். குறிப்பிட்டு சொல்லணும்னா ஒரு மருத்துவருக்கு ஒரு மருத்துவம் சார்ந்த ஜாதகம் தான் எடுக்கணும் அப்படிங்கிறதே சொல்லுவோம். அதே மாதிரி ஒரு வக்கீலுக்கு ஒரு வக்கீல் சார்ந்த ஜாதகம் தான் எடுக்கணும் அப்படிங்கிறதே சொல்லுவோம். இல்லைன்னா இவங்க என்ன வேலை பார்க்குறாங்களோ அந்த ஆணுடைய ஜாதகம் நன்றாக இருந்தது அப்படின்னா சாதாரண ஒரு ஜாதகமாக எடுக்கலாம். அந்த பெண்ணுடைய அந்த ஜாதகத்தில் ஒரு ஆண் ஜாதகத்தில் பெண்ணோட தன்மை கொஞ்சம் பிரச்சனைக்குரிய காலமாக இருந்தது அப்படின்னா அந்த வரக்கூடிய துணை அப்படிங்கிறது அதே லெவலில் வேலை பார்க்கக்கூடிய ஒரு நிகரான ஒரு ஆணோ பெண்ணோ இருந்தால் தான் அவங்களுடைய வாழ்க்கை முறை நன்றாக இருக்கும் அப்படிங்கிறது பொதுவாகவே சொல்லலாம். நம்ம Podhuvudaimoorthy சார் எப்போதுமே சொல்லுவாங்க, பத்து பொருத்தம் பார்க்கணும் அப்படிங்கிறது கிடையாது. இந்த திருமண பொருத்தத்துக்கு முதன்மையாக லக்ன பொருத்தம் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். அதே மாதிரி இன்றைய அக்ஷய ராசி அவங்களுக்கு எப்படி இருக்குது, ஒரு உதாரணம் சொல்லப்போனால் ஒருத்தங்களுக்கு மேஷ லக்னம் அக்ஷய லக்னமாக இருக்குது, அவங்களுக்கு வந்து விருச்சிக லக்னம் அக்ஷய லக்னம் செல்லக்கூடிய ஒரு நண்பருடைய ஜாதகம் எடுக்கக்கூடாது. அது வந்து அவங்களுக்கு உடல் பொருத்தம் அப்படிங்கிறது இருக்காது, பிரிவு அப்படிங்கிறது கொடுக்கும். அதே மாதிரி அக்ஷய ராசி சொல்லும்போது கேது தசை நடக்கிறது, எங்க Dhanusu ராசியில கேது தசை நடக்கிறதுன்னா ஆயில்ய நட்சத்திரம் புதனுடைய தசை நடக்கும்போது இந்த ரெண்டு பேருக்குள்ளுமே பொருத்தம் அப்படிங்கிறது இருக்காது. இந்த கால அளவுகள், அந்த பத்து வருஷ கால அளவுகள் அப்படிங்கிறது அவங்களுக்கு பிரச்சனையே கொடுக்கும். அதுவே அந்த புதன் தசை ஆரம்ப திசையாக இருந்ததுன்னா கண்டிப்பாக எடுக்கக்கூடாது அப்படிங்கிறத சொல்லுவோம். இந்த ரெண்டு பொருத்தம் பார்த்துட்டு வாங்க, பாக்கி வந்து நாங்கள் பார்த்துக்கிறோம்.